கும்பகோணத்தில் மாநகராட்சி மற்றும் பிராணிகள் வதை தடுப்பு சங்கம் சார்பில் வளர்ப்பு பிராணிகளுக்கு இலவச விரைநாய் தடுப்பூசி போடும் முகாம் நடைபெற்றது கும்பகோணத்தில் மாநகராட்சி மற்றும் பிராணிகள் தடுப்பு சங்கம் சார்பில் வளர்ப்பு பிராணிகளுக்கு இலவச விரைநாய் தடுப்பூசி போடும் முகாம் கால்நடை மருத்துவமனையில் நடைபெற்றது இந்த முகாமினை மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன் தொடங்கி வைத்தார் இதில் கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குனர் மருத்துவர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு பேசுகையில் நாய்களை பொறுத்தவரை பிறந்த முதலாண்டில் இருமுறை ரேபிஸ் தடுப்பூசி செலுத்த வேண்டும் அதைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் ஒருமுறை தடுப்பூசி போடுவது அவசியம் ஆனால் தெருநாய்களுக்கும் சில இடங்களில் செல்ல பிராணிகளுக்கும் அத்தகைய தடுப்பூசி முறையாக செலுத்தப்படுவதில்லை இதனால் மனிதர்களை அவை போது ரேபிஸ் தொற்று பரவி பாதிப்பை ஏற்படுத்துகிறது அத்தகைய வைரஸால் பாதிக்கப்பட்ட நாய் ஆடு மாடு குதிரை குரங்கு பூனை நரி கீரி ஓநாய் வவ்வால் உள்ளிட்ட விலங்கினங்கள் கிடைக்கும்போது ரேபிஸ் தொற்று ஏற்படுகிறது ரேபிஸ் தடுப்பூசி மருத்துவமனையில் நான்கு தவணையாக செலுத்தப்படுகிறது என்று தெரிவித்தார் இதில் உதவி இயக்குனர் மருத்துவர் கண்ணன் கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு உதவி இயக்குனர் மருத்துவர் தெய்வ விரதம் கால்நடை உதவி மருத்துவர்கள் கணேஷ் பாபு ரகுநாத் தேவ பிரசன்னா சவுந்தரராஜன் கோபாலகிருஷ்ணன் கோகுல் மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து இன்றும் நாளையும் இருநூறுக்கும் மேற்பட்ட செல்ல பிராணிகளுக்கு தடுப்பூசி போடப்படும்